இரவின் நான்கு காலங்கள். ருத்ர காலம் மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. இது பொதுவாக சூரிய அஸ்தமனத்திற்கு பிந்தைய நேரம். இக்காலத்தில் மாலையின் சோர்வு நீங்கி இரவு துவங்கும் நேரம். பெரும்பாலும் அன்றாட வேலைகள் முடிந்து குடும்பத்துடன் நேரம் செலவிடும் அல்லது உணவு உண்ணும் நேரம். ஆன்மீக ரீதியாக சில பூஜைகள், சந்தியாவந்தனம் போன்ற சடங்குகளுக்கு உகந்த நேரம். ராட்சச காலம் இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. ராட்சச என்ற பெயரிலேயே இதன் தன்மை வெளிப்படுகிறது. இது பெரும்பாலும் எதிர்மறை சக்திகளின் தாக்கம் அதிகமாக இருக்கும் நேரம் என்று சில சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பயணம், புதிய காரியங்களை தொடங்குவது போன்ற விஷயங்களை தவிர்க்க அறிவுறுத்தப்படும் நேரம். இந்த நேரத்தில் தூங்குவது நல்லது என்று பொதுவாக கருதப்படுகிறது. ஏனெனில் விழிப்புடன் இருந்தால் எதிர்மறை ஆற்றல்களின் தாக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. கந்தர்வ காலம் இரவு பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. இது நடுநிசி நேரம். மனித நடமாட்டம் குறைவாக இருக்கும் நேரம். கந்தர்வர்கள் என்பவர்கள் தேவலோகத்தில் இசை, நடனம் போன்றவற்றில் சிறந்தவர்கள். இந்த நேரத்தில்